நான் சொல்லல பதிவு மாட்டேன்னு சொல்ல யாருமே சொல்லலை

என்ன <kung> நினைச்சிருக்கீங்க <government> <ım999> <merimilan>

இல்லைன்னா செல்வது கிட்ட தூங்கிட்டு இருக்கலாம் இல்லை ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு நான் ஹைகோர்ட்ல டைரக்ஷன் வாங்கிட்டு வந்திருவேன் என்ன நினச்சி பேசிட்டு இருக்கீங்க உங்க பேர் என்ன முதல்ல அதை சொல்லுங்க

என்ன சொல்லியிருக்கோம் கொஞ்சம் நீ தள்ளி இல்லை நீங்க நடுவில் நிற்கிறத பார்த்தா ஏதோ நான் அவர் அடிச்சு போடுற மாதிரியும் நீங்க இப்படி முறுக்கணும்னு அப்படியெல்லாம் உங்க பேர் சொல்லுங்க செல்வ பாலமுருகன் ஆ செல்வ பாலமுருகன் உனக்கு தெரிஞ்சுக்குங்க நீங்க இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி அரசு பணியாளராக நியமிக்கப்பட்ட ஒரு அரசு பணியாள் உங்களுக்கான ஊதியத்தை அரசு எங்களுடைய வரிப்பணத்திலிருந்து வழங்குகிறது சட்டப்படியான ஆட்சி நடக்குது உங்களுடைய வேலை ஒவ்வொன்றும் சட்டப்படியாக இருக்கணும் உங்க வேலை மட்டும் இல்லை இவங்க வேலை உட்பட சட்டப்படி பண்ணலைன்னா என்ன ஆகுங்கிறது இவங்களுக்கு தெரியும் இப்போ தான் உன்னை நாங்கள் பயிற்சி கொடுத்துருக்குறோம் புரியுதா நீங்களும் அதை ஞாபகம் வச்சுக்க நீங்க வந்து கடவுள் அல்ல அல்லது நீங்க ஒன்றும் அரசரல்ல நாங்கள் ஒன்றும் உங்கள்கிட்ட பிச்சை கேட்டு வந்த இல்லை புரியுதா நீங்கள் இந்த டாக்குமெண்ட் ரிட்டுகிட்ட பேசுற மாதிரி எல்லாம் பேசுனீங்கன்னா வேற விதமாக அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கிறேன் இப்போ போலீஸ் இருந்துருக்கிறது வந்து மாவட்ட நிர்வாகத்துக்காக இன்னும் இவங்க கிட்ட கே கேள்வி கேட்டால் இவங்க பதில் சொல்ல வேண்டி இருக்குது நான் பரவாயில்ல விட்டு வச்சிருக்கிறேன் புரியுதா நீங்க இப்படி ஆட்டிட்டு உள்ள போய் உட்காந்துட்டு நீங்க மாமூல் வாழ்க்கையை தொடர்ந்துக்கலாம் நினைக்க வேண்டாம் எல்லாம் வச்சிருக்கிறோம் உங்களை டிராப் பண்றதுக்கு எங்கிட்ட பத்து வழி இருக்குது ஞாபகம் வச்சுக்கோங்க நாங்க தான் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வரணும் உங்களை டிராப் பண்றதுக்கு இந்த வாரத்தில் பண்ணி போடுவேன் வேற விவகாரத்தில் அது எங்களுக்கு தேவையில்லை ஒழுக்கமா அதுக்கு பதில் சொல்லி சரியா பண்ணிட்டு போனீங்கன்னா பிரச்சனை முடியும் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க எதுக்காக நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ண மாட்டேன்னு சொன்னீங்க

இவரு மூணு நாள் பத்திரப்பதிவு நிறுத்தி வச்சது மட்டுமில்ல மாவட்டத்துக்கு வர ஈரோடு திருப்பூர் கோயம்புத்தூர் இப்போ கேரளா அந்த மூணு நின்று மட்டுமல்ல பணம் கொடுத்து டோக்கன் கொடுத்து இருந்தவங்க கெரையன் திருப்பி போயிட்டாங்க இப்ப என்ன சொல்றாங்கன்னா பிரச்சனை இருக்குது நாங்க ரெண்டு வருஷம் போராட்டம் நடத்தி அதெல்லாம் சொல்ல வேண்டாம் அது இருந்த பிரகாஷுக்கு தெரியும் என்ன பிரகாஷ் எப்படி போராட்டம் நடத்தினோ யார் யார் வந்தாங்க நடத்தி நிலம் எடுக்கிறது இல்லைன்னு சொல்லி போட்டு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து ஆர்டிஓ வந்து மக்கள் மத்தியில் குளியூர் கூட்டத்தில் நாங்கள் எடுக்க மாட்டோம் விவசாய நிலத்தை எடுக்க மாட்டோம் நாங்கள் உறுதி சொல்லிட்டு மீதி இருக்கிற நிலத்துக்கு அந்த தொள்ளாயிரம் ஏக்கருக்கு பேசிக்கலாம் டிகோ சேர்மனை வர சொல்லி பேசிக்கலாம் நாங்கள் அதெல்லாம் ஒரு முடிவு பண்ணி பண்ணியாச்சு இயல்பு வாழ்க்கை திரும்பிட்டு இருக்குது இந்த பிரச்சனை கேப்பறம் அப்போ தான் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வர்றாங்க நீங்க அன்னூர்ல இருந்து கோயம்புத்தூர் போற வழியில அரை கிலோமீட்டர் தானே ஏக்கரா ஒரு கோடி ரூபாய் மெயின் ரோட்ல வந்தால் மூணு கோடி ரூபாய் நாலு கோடி ரூபாய் போகுது அங்க நாற்பது லட்சம் கூட போறதில்ல என்ன காரணம்னா இந்த இலவெல்லாம் தான் காரணம் இருந்து மீண்டு இப்போ இருந்தோம் இவர் மூணு நாள் பண்ண வியாபாரம் படுத்து போச்சு இது இதுல இருந்து மீண்டு எந்திரிச்சு வாங்க வருவானா இல்லையான்னு தெரியாது சும்மா அப்படி சொல்லிட்டு நான் பண்ணல அப்படி போறதுக்கு வந்து நாங்கெல்லாம் காதுல பூ வச்சிருக்கல கடுப்புல இருக்கிறோம் இதனுடைய விளைவு இந்த மக்களுடைய பொருளாதாரம் மண்டையடி ஆயிப்போச்சு இதனுடைய பின் விளைவு என்னன்னா வெறும் பொருளாதாரம் மட்டும் இல்லை இவங்க வாழ்விலையே பாதிக்கூடிய அளவுக்கு கைப்போச்சு ஒரு பொண்ணு கொடுக்குற இடத்துல கட்ட இடத்துல வந்து இவங்கெல்லாம் சிப்காட்ல போக மா இந்த பூமியை நம்பி போய் என்ன பண்ணுறது இங்க பொண்ணு கொடுத்து என்ன பண்றது இங்கே பொண்ணு கட்டி என்ன அளவுக்கு விட வாழ்க்கை பாதிக்கப்பட்டு இருக்குது இவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனத்தை பண்ணி போட்டு ஒண்ணுமே இல்லாத வந்தோடனே இப்படி காட்டில அவர் போறேங்கிறார்கள் நாங்கள் சாதாரணமாக எடுத்துட்டு போக முடியுமா முன்னூத்தி இருபத்தி நாலு பிஎன்எஸ் முந்நூத்தி இருபத்தி நாலு பழைய ஐபிசி நானூத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு இருபத்தேழு நானூத்தி நாற்பது இந்த செக்ஷனில் அவர் மேலே நாங்கள் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம் நீங்கள் எஃப்ஐஆர் போடணும் இந்த கோட்டை அப்படியே அங்கே ஸ்டேஷனுக்கு வரும் அவர் போட்டோம் நான் என்ன சொல்கிறேன் எதுக்கு பேசுறதுக்கு கூப்பிட்டேன்னு சொல்கிறேன் இதெல்லாம் பண்ணுறதுக்கு வந்து இதெல்லாம் தேவையில்லை நாங்கள்லாம் அங்கே வந்து உட்காந்து பண்ணிடலாம் நீங்கள் பண்ணலன்னு சொன்னால் ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணி போட்டு ஹைகோர்ட்டில் ஒரு டேரக்ஷன் வாங்கிட்டு இருந்ததில்லை ரொம்ப நேரம் ஆகாது எங்கள் வீட்டில் எவிடென்ஸ் இருக்குது அவரெல்லாம் நான் சொல்லலை அப்படின்னு தான் ஆகாது ஒரு வாய்ப்பு செஞ்ச தப்பை திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க அதுக்காகத்தான் சரி தானே சரிதானோம் பாலமுருகனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்குறோம் இந்த பஜனை எல்லாம் பாடிட்டு இருந்தா அது மத்தவங்கிட்ட நடக்கு எங்கிட்ட அதெல்லாம் நடக்கவே நடக்கும்